துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் மலர அனைத்து சமூக சொந்தங்களுக்கும் இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தீபாவளியில் உற்சாகத்தில் மிளிரும் வடக்கு கிழக்கு மாகாணம். நுவரெலியாவில் தொடரும் கனமழையால் மண் சரிவு அபாயம், 66 பேர் அச்சத்தில். தாழ்நில பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை. 6 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை நீடிப்பு. வில்பத்துவில் சிக்கிய 30 சுற்றுலா பயணிகள். ராகமையில் பேருந்து விபத்து, பலர் வைத்தியசாலையில். தவறான தகவல்களை வெளியிட்ட கெகல் பத்ரே பத்மி விசாரணையில் வெளியான தகவல். பாதாள உலக குழுவையும் போதைப்பொருள் கும்பலையும் ஒழிக்க அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளை பாராட்டுகின்றோம், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் கருத்து. பிரதேச சபை உறுப்பினரின் வீட்டிற்கு தீ வைத்த விசமிகள் மட்டக்களப்பில் சம்பவம். விபத்தை ஏற்படுத்தும் வகையில் பயணித்த பேருந்து அச்சத்தில் பயணிகள். தமிழர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றாக விளங்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வடக்கு மாகாணம் முழுவதும் மக்கள் உற்சாகத்தில் மிளிர்கின்றனர். பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் நோக்கில் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, முல்லைத்தீவு உள்ளிட்ட பல மாவட்டங்களிலும் மக்கள் பல்வேறு பொருட்கள் கொள்வனவில் தீவிரமாக ஈடுபட்டதை அவதானிக்க முடிந்தது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் மக்கள் புதிய உடை, புடவைகள், ஆபரணங்கள், இனிப்பு பண்டங்கள் மற்றும் பட்டாசுகள் போன்றவற்றை கொள்வனவு செய்வதில் பெருமளவு ஆர்வம் காட்டினர். கடைகள் மற்றும் வணிக வளாகங்களில் வழமைக்கு மாறாக அதிக நெரிசல் ஏற்பட்டதையும் அவதானிக்க முடிந்தது. இதேவேளை மட்டக்களப்பு பகுதியிலும் குழந்தைகளிலிருந்து முதியோர் வரை பலர் குடும்பத்துடன் கடைகளுக்கு சென்று தீபாவளிக்குரிய பொருட்களை கொள்வனவு செய்வதில் ஈடுபட்டனர். வணிக வளாகங்கள், ஆடை அங்காடிகள், பரிசு பொருள் கடைகள் மற்றும் இனிப்பு கடைகளில் பெருமளவு கூட்டம் காணப்பட்டது. இதுபற்றி வியாபாரிகள் கூறுகையில், கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில் விற்பனை கணிசமாக உயர்ந்துள்ளதாகவும் இந்த முறை தீபாவளியை சிறப்பாக கொண்டாட மக்கள் ஆர்வமாக உள்ளதாகவும் தெரிவித்தனர். இதேவேளை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மக்கள் உற்சாகத்துடன் தயாராகி வருகின்றனர். வீடுகளை அலங்கரித்தல், புதிய உடைகளை வாங்குதல், இனிப்புகள் மற்றும் பழங்கள் கொள்வனவு செய்வதிலும் மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் நகரம் முழுவதும் வழமைக்கு மாறாக மக்களால் குவிந்திருந்ததை அவதானிக்க முடிந்தது.
நுவரெலியா மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வருகின்ற இடையறாத கனமழை காரணமாக லிந்துலை கேம்பிரி மேற்பிரிவு தோட்டத்தில் அமைந்துள்ள 24 வீடுகளை கொண்ட தொடர் குடியிருப்பு பகுதி தற்போது கடும் மண் சரிவு அபாயத்தில் சிக்கியுள்ளது. இந்த பகுதியில் 21 குடும்பங்களைச் சேர்ந்த 66 பேர் தொடர்ந்தும் அச்சநிலையில் வாழ்ந்து வருகின்றனர். 2012ஆம் ஆண்டில் இதே பகுதியில் பாரியளவில் மண்மேடு சரிந்து விழுந்திருந்த போதிலும் அந்த மண் இதுவரையில் அகற்றப்படாது உள்ளது. தற்போது குடியிருப்பின் பின்புறத்தில் ஊற்று நீர் வடிந்து வருவதால் எப்போது வேண்டுமானாலும் புதிய மண் சரிவு ஏற்படும் அபாயம் நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது தொடர்ந்து பெய்து வருகின்ற மழை காரணமாக நேற்று முன்தினம் கூட குடியிருப்பு பின்புறத்தில் மண் சரிவு ஏற்பட்டதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் இரவு நேரங்களில் பாரிய உயிர் சேதங்கள் ஏற்படும் அபாயம் இருப்பதாக அந்த பகுதி மக்கள் பீதியுடன் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட தோட்ட நிர்வாகமும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் உடனடியாக கவனம் செலுத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக புதிய பாதுகாப்பான குடியிருப்புகளை அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. குறிப்பாக சிவனடி பாதமலை உச்சியிலிருந்து படிக்கட்டுகள் வழியாக பெருமளவில் நீர் பாய்ந்து வருகின்றது. இதனால் வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளை மழை பெய்யும் நேரங்களில் மலைக்கு செல்ல வேண்டாம் என்றும் நல்லதண்ணி போலீஸ் நிலையமும் மஸ்கெலிய பிரதேச சபையும் அறிவுறுத்தியுள்ளது. மலைப்பகுதியில் உள்ள காட்டாறுகள் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆபத்தான நிலையில் உள்ளதால் நீராடச் செல்லாமல் இருக்குமாறு பொதுமக்களுக்கு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் நேற்று மதியம் முதல் மத்திய மலைநாட்டில் நீர்த்தேக்க பகுதிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதுடன் அதிக பனிமூட்டம் காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த அவதானத்துடன் பயணிக்குமாறு மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி புஷ்பகுமார வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதேவேளை தற்போது பெய்து வருகின்ற கனமழை காரணமாக மகா ஓயாவின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதால் குறித்த ஆற்றின் கரையோரங்களில் அமைந்துள்ள பல தாழ்நில பகுதிகளுக்கு அடுத்த 36 மணித்தியாலங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று நண்பகல் 12 மணி வரையில் செல்லுபடியாகும் வகையில் நீர்ப்பாசன திணைக்களத்தினால் விடுக்கப்பட்ட புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதன்படி அலவ, திவுலப்பிட்டிய, மீரிகம, பன்னல, வென்னப்புவ, கட்டானா, நீர்கொழும்பு மற்றும் தங்கொடுவ ஆகிய பிரதேச பிரிவுகளில் வசிக்கின்ற மக்கள் வெள்ள நிலைமைகள் குறித்து மிகவும் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த பகுதிகளில் வசிப்போர் அவசர நிலைமைகளின் போது பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல தயாராக இருக்குமாறும் வாகன சாரதிகள் கவனமாக செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அடுத்து பலத்த மழை மற்றும் ராஜாங்கனை நீர்த்தேக்கம் பெருக்கெடுத்ததால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக வில்பத்து தேசிய பூங்காவின் எழுவன்குளம் நுழைவாயிலில் 6 அடிக்கு மேலாக வெள்ளத்தில் மூழ்கியது. இதனால் பூங்காவிற்குள் சென்ற உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என்று சுமார் 30 பேர் வீதிகள் சேதமடைந்து வெளியேற முடியாமல் சிக்கியிருந்தனர். வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஷபாரி வாகனங்களின் துரித நடவடிக்கையின் மூலம் அவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு விடுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கலாஓயாவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் எழுவன்குளம் நுழைவாயில் வீதி மறு அறிவித்தல் வரையில் மூடப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
இதேவேளை மழையுடனான வானிலை எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு பின்னர் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையின் தென்கிழக்கே அமைந்துள்ள வளிமண்டலத்தில் குறைந்த அழுத்த பகுதி உருவாகுவதே இந்நிலைமைக்கு காரணம் என்று அதன் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்தார். இது இலங்கைக்கு நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றாலும் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை பதுளை, கண்டி, கேகாலை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்ட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட ஆய்வாளர் கலாநிதி வசந்த சேனாதிர தெரிவித்தார். இதேவேளை நிலவுகின்ற மழை காரணமாக பல நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் கீழ் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் தெரிவித்தார். இதற்கிடையில் சீரற்ற வானிலை காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் மற்றும் குருநாகல் மாவட்டங்கள் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்புலி மேலும் தெரிவித்துள்ளார். ராகமை பட்டுவத்த தொடருந்து நிலையத்திற்கு அருகே இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 12 பேர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சபுகஸ்கந்த பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றைச் சேர்ந்த சாரணர்கள் குழு ஒன்று பட்டுவத்த மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்ற சாரண சம்மேளனத்தில் பங்கேற்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது அவர்கள் பயணித்த பேருந்து இவ்வாறு விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. விபத்து இடம்பெற்ற போது பேருந்தில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என்று 20 பேர் பயணித்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் காயமடைந்த 9 மாணவர்களும் மேலும் மூவரும் ராகமை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டனர். கெகல்பத்ர பத்மேவிடம் இடம்பெற்ற விசாரணையின் போது தவறான தகவல்களை வெளியிட்டுள்ளதாக சிரேஷ்ட பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதனிடையே இசாரா செவ்வந்தியுடன் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட பாதாள உலகக்குழு உறுப்பினரான கம்பகா பாபா என்ற சந்தேக நபரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் T56 ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படுகின்ற தோட்டாக்கள் மீட்கப்பட்டன. இதேவேளை பேலியகொடை பிரிவு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து வரப்பட்ட கம்பகா பாபாவிடம் மேற்கொண்ட விசாரணையின் போதே கந்தானை கரவலப்பட்டி அதிவேக வீதியின் நுழைவாயிலுக்கு அருகிலுள்ள வடிகால் கட்டமைப்பிலிருந்து சுமார் 50 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த தோட்டாக்கள் கெகல்பத்ர பத்மேவினால் தமக்கு வழங்கப்பட்டதாக அவர் விசாரணையில் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த தோட்டாக்களை வெலிசரை நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உருகாமம் பகுதியில் உள்ள பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரின் வீட்டிற்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வீட்டின் ஒரு பகுதி எரிந்துள்ளதுடன் வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளும் எரிந்துள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபை உறுப்பினர் சர்வானந்தன் வீட்டிலேயே இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது குறித்த வீட்டிலிருந்த பொருட்கள், கதவு, ஜன்னல், கூரை என்பவற்றில் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தற்செயலாக ஏற்பட்டதில்லை என்றும் தீ வைக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதேச சபை உறுப்பினர் குற்றம் சாட்டியுள்ளார்.
தீபாவளி திருநாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாநகர சபையினால் புதிய கல்லடி பாலத்தில் அமைக்கப்பட்ட அலங்கா மின்னொளி வளைவு திறந்து வைக்கப்பட்டது. இன்று இந்துக்கள் தீபாவளி திருநாளை கொண்டாட உள்ள நிலையில் அதனை சிறப்பிக்கும் வகையில் இந்த அலங்கார மின்னொளி வளைவு திறந்து வைக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர் சிவபாக்கியநாதன் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது மின்னொளி அலங்கார வளைவு திறக்கப்பட்டதை அடுத்து வான வேடிக்கைகளும் இடம்பெற்றன. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று ஆபத்தான முறையில் வீதியில் பயணித்ததால் பேருந்தில் பயணித்தவர்களும் வீதியில் பயணித்தவர்களும் அச்சத்தை எதிர்நோக்கியுள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் NA 9210 என்ற இலக்க பேருந்தானது புதுக்காட்டுக்கும் வளைக்கும் இடைப்பட்ட பகுதியில் வீதி சமிச்சைகளை பின்பற்றாது மிக வேகமாக பயணித்துள்ளது. இதன்போது அபாயகரமான திருப்பத்தில் சென்ற இரண்டு மகிழுந்துகளையும் முந்திச் சென்றுள்ளது. குறித்த திருப்பத்தில் தொடர் வெள்ளைக்கோடு காணப்பட்ட நிலையில் அந்த சைகையை பொருட்படுத்தாமல் மிக வேகமாக குறித்த பேருந்து முழுமையாக வலது பக்கத்தால் முந்திச் சென்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பலாலி வீதி பொன்னாலை கட்டுவன் பகுதியில் பெண் ஒருவரின் தங்கச்சங்கிலியை அறுத்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். நேற்றைய தினம் குறித்த பெண் அந்த வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போதே மோட்டார் சைக்கிளில் வந்த குறித்த சந்தேக நபர் அந்த பெண்ணின் தங்கச்சங்கிலியை அறுத்துள்ளார். இந்நிலையில் இதுகுறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. விசாரணைகளின் அடிப்படையில் சம்பவம் இடம்பெற்று 24 மணி நேரத்திற்குள் அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். போதைப்பொருள் கலாச்சாரத்தையும் பாதாள உலக கலாச்சாரத்தையும் அழித்து விடுவது போன்று தேசிய இன பிரச்சினைக்கும் இந்த அரசு தீர்வு தர வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு எதிரான அரசினதும் காவல்துறையினரதும் தீவிரமான நடவடிக்கையை குறிப்பிடலாம். அதேபோன்று பாதாளலோக குழுவினரை உள்நாட்டிலும் சரி வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி அவர்களை நுட்பமாக கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வருகின்ற விடயத்தினையும் குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். ஆகவே இந்த செயல்கள் என்பது உண்மையில் ஆரோக்கியமான விடயங்களாக சொல்ல முடியும். அது மாத்திரமல்லாமல் பாராட்டக்கூடிய ஒரு விடயம். இந்த நாட்டை பொறுத்தமட்டில் இந்த நாட்டின் எதிர்காலம், எமது மக்களின் எதிர்காலம் என்பது போதை வஸ்து பாவனையாலும் போதை வஸ்து வர்த்தகத்தாலும் அப்படியே சீரழியக்கூடிய சீர்குலையக்கூடிய ஒரு நிலைமை காணப்பட்டது. அவ்வாறு இல்லாமல் இந்த போதைப் பொருள் வலைப்பின்னலுக்கு எதிராக அரசும் போலீசாரும் எடுத்திருக்கின்ற நடவடிக்கை, அதேவேளை இந்த போதைப்பொருள் வர்த்தகத்தை செய்கின்ற பாதாள உலக கும்பல்களை கண்டுபிடிப்பதற்காகவும் வெளிநாடுகளுக்கு சென்றாவது அவர்களை கைது செய்து கொண்டு வந்து சட்டத்தின் முன்னிலையில் நிறுத்துவதற்காகவும் அரசு எடுக்கின்ற நடவடிக்கையை இந்த நாட்டில் பொதுமக்களாக இருக்கின்றவர்களும் நடுநிலை சிந்தனையாளர்களும் பாராட்டித்தான் ஆக வேண்டும். எனவே இந்த விடயத்தை நாங்கள் பாராட்டுகின்றோம். அண்மையில் இந்தோனேசியாவாக இருக்கலாம் அல்லது நேபாளமாக இருக்கலாம், இந்த இடங்களுக்கு சென்று போலீசார் இப்படிப்பட்ட பாரிய குற்றச்செயல்களை செய்து நாட்டையும் நாட்டின் எதிர்காலத்தையும் வருங்கால இளம் தலைமுறையினரையும் பாழாக்கக்கூடிய விதத்தில் செயல்படுகின்ற அந்த மோசமான செயல்பாடுகளை கட்டுப்படுத்தி நாட்டை சுத்தப்படுத்த வேண்டும், நாட்டை தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்படுகின்ற விடயங்களை நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். அதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனை இருக்கின்றது. இந்த இனப்பிரச்சனையும் இவ்வாறு சுத்தமாக தீர்க்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த நாட்டுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கின்றது. விரயமாக்கப்பட்ட வளங்கள் அல்லது முரண்பட்ட அரசியல் சிந்தனைகள் அல்லது தேசிய ஐக்கியத்திற்கு எதிராக இருக்கின்ற அந்த ஒன்றுக்கொன்று முரண்பட்டிருக்கின்ற மக்கள் சக்திகளை இணைத்துக் கொண்டு செல்வதற்கு கட்டாயமாக தேசிய இனப்பிரச்சினை நியாயமான வழியில் தீர்க்கப்பட வேண்டும். இந்த விடயமும் தீர்க்கப்படுமாக இருந்தால் இந்த நாட்டில் தேசிய ஐக்கியத்தை கட்டியெழுப்ப முடியும், தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வை காண முடியும். இந்த நாட்டில் சகல மக்களும் சமத்துவமாக சட்டவாட்சியின் கீழ் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு உரிய நிலைமை ஏற்படும்.
அராலி வீரபத்ரர் கோவில் மண்டபத்திலிருந்து முதியவர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அராலியைச் சேர்ந்த 81 வயதுடைய முதியவரின் சடலம் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் நேற்று மதியம் வழிபாட்டுக்காக ஆலயத்திற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் ஆலய மண்டபத்தில் உயிரிழந்துள்ளார். சடலமானது மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் பணத்தை சேகரித்த சுன்னாகம் போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரினால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் இருவரும் நெடுந்தீவு போலீஸ் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டனர். இருப்பினும் அவர்கள் சட்டவிரோதமாக ஈட்டிய பணம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இருப்பட்டி 6ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி புஷ்பவதி ஆறுமுகம் அவர்கள் 18/10/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையை பிறப்பிடமாகவும் தெல்லிப்பளை, பேராதனை, கொழும்பு, கனடா, டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த சுசீலாவதி வில்சன் அவர்கள் 8/10/2025 புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் மண்டைதீவை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி மரிய கொராட்டி யோகராணி பீட்டர் அவர்கள் 19.10.2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் காரைநகரை பிறப்பிடமாகவும் கொழும்பு, லண்டன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த செல்லத்துரை ரத்னபூபதி அவர்கள் 17.10.2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.